Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
இப்போ அந்த லாஸ்ட் வாரம் வந்து வர முடியாத ஸ்டேட் ரேங்க் we தேவா நூத்தி ஐம்பது நூத்தி எண்பது கொஸ்டின் போட்டு எழுபத்தி ஓராவது ரேங்க் வாங்கியிருக்காரு. பி புஷ்பநாதன் சொல்லிட்டு நூத்தி எழுபத்தி ஒன்பது கொஸ்டின் போட்டு தொண்ணூத்தி நாலு. அந்த ரெண்டு பேரும் போன வாரம் தவிர்க்க கோயில் போயிட்டாங்க, கொஞ்சம் வேலை விஷயமா போயிட்டாங்க. அவங்க இந்த வாரம் வந்திருக்காங்க. அவர்களை வரவேற்குமாறு காமராஜ் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வெற்றியாளர்கள் அப்படின்னு சொல்றது சாதனையாளர்கள் தான். அதாவது பெரிய பெரிய இந்த தேர்வு போட்டி நிகழ்வுல இப்படி ஒரு சாதனை படைத்து நம்மெல்லாம் பெருமை தேடி தந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில முதல்ல நம்ம சென்ற வாரம் பார்த்த சாதனையாளர்களை தொடர்ச்சியாக நம்ம இப்போ அடுத்த சாதனையாளர்களையும் நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த வகையில முதல்ல வி தேவா அவர் நூத்தி எண்பது மதிப்பெண் போட்டு ஓவரால் ஸ்டேட் ரேங்க் அறுபது வாங்கியிருக்கிறார். அவர் பி புஷ்பநாதன் அவர் வந்து ஒன் செவன்டி நைன் ஓவரால் மதிப்பெண்ணோட ஸ்டேட் ரேங்க்ல தொண்ணூத்தி நான்காவது இடம். நமது பயிற்சி மையத்தில் மூன்றாவது இடமும் நான்காவது இடமும் பெற்றிருக்காங்க. அவர்களுக்கும் வரவேற்கிறோம். ஸோ அடுத்ததாக சுரேஷ் சுரேஷ் மேடைக்கு அழைக்கிறேன். சுரேஷ் ஒன்ஸ் சுரேஷ் இருக்கார். பிரவீன்குமார் பிரவீன்குமார் நூத்தி எழுபத்தி எட்டு மதிப்பெண்களோட நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது இடம். தமிழ் முதல்ல வந்து திரு புஷ்பநாதன் அவர்களுக்கு திரு ரவி சார் அவர்கள் முதல்ல இந்த மாலையை பலத்த கரவொலி புஷ்பநாதன் அவர்களுக்கு.
நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் புஷ்பநாதன். நிற்கிறேன்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. ஆனால் முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தா நம்ம tamil ஐயாவும் நம்ம இன்ஸ்டியூட் தான். ஏன் ஒரு மேடை அலங்காரத்துக்காக நான் இந்த வார்த்தையை சொல்லலை, உண்மையிலே நான் கடந்து வந்த பாதை அந்த மாதிரி. எத்தனையோ பேர் எந்தெந்த ஏஜில் குரூப்பில் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னுடைய ஏஜ் இப்போ நவம்பர் ஃபோர்டீன் வந்தால் தேர்ட்டி ஃபைவ். மே வேலைக்கு போயிட்டு கடன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேரேஜு, அதுக்கப்புறம் குழந்தைங்க, அதுக்கப்புறம் வேலையை பிடிக்கலன்னு விட்டுட்டு தொழில், தொழிலில் நஷ்டம், அதுக்கப்புறம் படிக்கலான்னு இந்த ஃபீல்டுக்கு வந்தேன். அப்போது வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கொரோனா, திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய கடன் ஏற்படுத்திட்டேன். அதெல்லாம் வந்து அடைக்கிறதுக்காக கொரோனாவில் எல்லாரும் வீட்டு உள்ளே இருக்கும்போது நான் மட்டும் பேக்கை தூக்கின்னு திருவண்ணாமலை வரைக்கும் ராணிப்பேட்டையிலேருந்து போவேன் டெலிவரி வேலைக்கு. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். மினிமம் நானூறு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ ஃபிலிமினரி எழுதினேன். ஒழுங்காக படித்தேன், ஒரு ஒன் செவன்ட்டி போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சில காரணத்தால் group four என்னால் சரியாக பண்ண முடியல, தோண்டு போயிட்டேன். ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டு அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி ஆகிட்டேன். ஒரு வருஷத்துக்கு நான் புக்கே தொடலை.
என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் தேவதாஸ் மாதிரி தான் சுற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு பூபாலன் ஒருத்தர் இந்த மாதிரி ஏடிஸில் டாப்பர் பேட்ச் வைக்கிறாங்க, என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு வாப்பான்னாரு. எனக்கு வரத்துக்கெல்லாம் விருப்பம் இல்லைன்னா. காலையில் ஒரு பத்து மணி எக்ஸாம்னா ஒம்பது அஞ்சுக்கு ஃபோன் பண்ணார். இல்லை வாப்பா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு TNPSC எக்ஸாம் மாதிரி பண்ணுறாங்க, நீ கண்டிப்பாக வரணும் அப்படின்னாரு அவர். அதோட சரின்னு சொல்லிட்டு நானும் வேகமாக கிளம்பி ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது நான் கடைசியாக லாஸ்ட்டாக நான் தான் நுழையிறேன். அதுக்கப்புறம் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினேன், பாஸ் ஆனேன். என் பேரோட லிஸ்ட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்தால் பெருசாக எனக்கு நாட்டம் இல்லை, டெஸ்ட் வைப்பாங்க, ஏற்கனவே படித்தது வச்சே எழுதிட்டு போயிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு டர்னிங் பாயிண்ட் வந்தது. ஃபைன் போட்டாங்க, ஸ்பாட் ஃபைன் ஒன் செவன்ட்டி கீழே இருந்தான்னு. இந்த வயசில் நம்மளுக்கு படி வைக்கிறதே பெரிய விஷயம், ஃபைனுக்கெல்லாம் காசு கேட்கறதுக்கெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு யாரா அந்த புக்குன்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பித்தேன். அதுதான் என்னுடைய டர்னிங் பாயிண்ட்டு. அதுதான் இந்த இன்ஸ்டியூட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, மேடை அலங்காரத்துக்காக சொல்லலை, இந்த இன்ஸ்டியூட்டு காரணம்னு சொல்லிட்டு அதான் என்னுடைய டர்னிங் பாயிண்ட்டு. அதான் என்னை வந்து பார்த்தீங்கன்னா உசுப்பி விட்டது அந்த ஃபைன் தான். அதுக்கப்புறம் டாப் த்ரீல வந்துடுவோம் எப்பவுமே. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் ஃபீஸ் கட்ட முடியல. அதுக்கப்புறம் வீட்டிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கலான்னு பார்த்தேன். இல்லை ஐயா தான் வந்து படிங்க அப்படின்னாங்க, படித்தேன். அதுக்கப்புறம் என்னதான் மார்க் எடுத்தாலும் எனக்குள்ள ஒரு கடந்து வந்த பாதையில் முரண்பாடுகளின் மொத்த ஒரு முகமது பின் துக்ளக் மாதிரி நான் நிறைய தோல்விகளை செஞ்சுட்டேன், சந்திச்சிட்டேன். ஒரு வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இதுவும் எனக்கு ஒன் எயிட்டி போடுவேன், ஒன் நைன்ட்டி கூட போடுவேன். இவங்க வைக்கிற கொஷினே கொஞ்சம் டஃப்பாக ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். ஆனாலும் மனசில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் பாஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஐயாவை போய் ஒரு முறை பர்சனலாக மீட் பண்ணேன், என்னுடைய சந்தேகத்தெல்லாம் சொன்னேன் நான். அப்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக ஒரு கைடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எனக்கு என் மேலேயே நம்பிக்கை வந்தது. சரின்னு சொல்லிட்டு நம்மளால் முடியும்னு சொல்லிட்டு அதுக்கு மேல்பட்டு தான் நான் வந்து படித்தேன். இப்போது உங்கள் முன்னாடி நிற்கிறேன். என் கூட பாஸ் ஆன எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் இனிமேல் பாஸ் ஆக போகிற உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன் உங்ககிட்ட, நல்ல இன்ஸ்டியூட் தேடி வந்தாச்சு. வந்துட்ட பிறகு அவங்க சொல்கிற வழியில் பயணிங்க. பயணம் கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உங்களுடைய உழைக்கிற நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி விடுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சக்ஸஸ் ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போவோம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கண்ணை மூடின்னு செய்யுங்க. ஏன் நான் இப்படி சொல்கிறேன், இன்ஸ்டியூட் பக்கம் சார்பாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. லாஸ்ட்டு டைம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சசிகலா சகோதரி பேசியிருப்பாங்க. ஐயா வந்து படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டு வந்து பண்ண சொன்னார், அது எனக்கு கை கொடுத்ததுன்னு. அப்படி பார்த்தா அவரோட சிறந்த மோட்டிவேட்டர் யாருமே இருக்க மாட்டாங்க. இவங்க சொல்லாதவன்னு நான் ஒன்றும் சொல்லிட்டு போகிறது கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த அஞ்சு நிமிஷத்துல என்னால் எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்ல முடியுமா? அவங்க வருஷம் கணக்கில் வந்து சொல்கிறத என்னால் சொல்ல முடியாது.
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேசுகிற வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆத்மார்த்தமான நீங்கள் பாஸ் ஆகிட மாட்டீங்களா அப்படின்ற ஒரு மோட்டிவ் இருக்கும். அதை நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிற வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா உன்னிப்பாக கவனித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாரையுமே வந்து நன்மைக்காக தான் சொல்லுவாங்க. அதனால இவங்க சொல்கிற வழியில் பயணிங்க. டெஸ்ட்டு நல்லா பண்ணுங்க. ஒன் செவன்ட்டி வந்து டார்கெட் பண்ணிக்கங்க. அது வந்து குறையாம பார்த்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு இலக்கு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகணும்னு தான் வந்திருப்பீங்க. அது பாஸ் ஆகாமல் திரும்பி போனால் வந்து அது உங்களை தூங்க விடாது. நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்தேன். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் தான் படித்தேன். ஒன் ஃபிஃப்டி நைன் போட்டேன். அதுக்கப்புறம் சொன்னல கொரோனா வேலை, திருப்பி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நான் சரியாக பண்ணலை. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து இப்போது இது பண்ண பிறகு நீங்கள் நம்புவீங்களா என்னன்னு தெரியல, பாஸ் ஆகிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், நீ நல்லா தூங்குன்னு. ஆனால் நிஜமாக என்னால் தூங்க முடியல. ஏன்னா நான் கடந்து வந்த பாதை அந்த மாதிரி, நான் பட்ட அவமானம் அந்த மாதிரி, எங்கள் அப்பா அம்மா, என்னுடைய மனைவி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னால் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதற்கான பலன் அதுதான் இது. இதில் இன்னொரு வருத்தம்னா என்ன நான் இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு காரணம் என்னுடைய ஒரு ஒரு சிலருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போ. காரணம் என்னுடைய நண்பர் நரசிம்மன், அதுக்கப்புறம் நிறைய பொருள் உதவி பண்ணார் என்னுடைய நண்பர் தட்சிணாமூர்த்தி, அப்புறம் நம்ம அகாடமிக்கு ஐயாவுக்கு, என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய மனைவி என்னை ஒரு பேக் போனாக இருந்து படிக்க வச்சாங்க, அவங்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் எல்லாம் வல்ல இறைவனுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.